ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் நடந்த ரெண்டு பெரிய அப்டேட் பற்றி இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, பணம் அனுப்புன ஆறு பேர் கைது பண்ணியிருக்காங்க மணி லாண்டரிங் விவகாரத்தினால. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியன் பாஸ்போர்ட் ரெனியூவல் அப்புறம் Civil ID பிரச்சனைக்கு புதிய அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பாஸ்போர்ட் ரெனியூவல் அப்டேட் பத்தி பார்க்கலாம். புதிய விதி என்னன்னா, Indian Embassy கிட்ட இருந்து ஒரு முக்கியமான எச்சரிக்கை வந்திருக்கு. இப்போ நீங்க குவைத்ல இந்தியன் பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்ண போறீங்க அப்படின்னா பழைய மாதிரி இல்ல சிஸ்டம். ஃபர்ஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்றதுக்கு பழைய பாஸ்போர்ட் பிளஸ் Civil ID இருந்தா போதும், புதுப்பிச்சிருவாங்க. ஆனா இப்போ என்ன புதுசா கேக்குறாங்கன்னா, நீங்க எம்பசி போகும்போது கண்டிப்பா எடுத்துட்டு போக வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். பழைய பாஸ்போர்ட், அப்புறம் Civil I D, Aadhaar card, PAN card, birth certificate. அந்த பர்த் சர்டிபிகேட்ல உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கரெக்டா இருக்கணும். அப்புறம் வந்து இந்திய மொபைல் நம்பர். இந்த டாக்குமெண்ட்ஸ் இல்லாம இனிமே பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்ண மாட்டாங்க. இந்த எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்தாதான் பாஸ்போர்ட் ரெனியூவல் ஆகும். ஏன் இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா, முன்னாடி எம்பசி பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்ண போறீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு நேரடி என்கொயரி இருக்காது. ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னா, எம்பசிக்கு நீங்க ரெனியூ பண்ண போறீங்க அப்படின்னா நேரா இந்தியாவுக்கு வெரிஃபிகேஷன் போகுது. அதனாலதான் Aadhaar card, PAN card, birth certificate, Indian mobile number எல்லாமே கண்டிப்பா கேக்குறாங்க. சிம்பிளா சொல்லணும்னா identity fraud, fake passport, duplicate passport இதெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் இந்த கடுமையான விதி கொண்டு வந்திருக்காங்க. நீங்க எடுத்துட்டு போற பாஸ்போர்ட்டுக்கு என்ன மாதிரியான ரெக்குயர்மெண்ட் எல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, White Background இருக்கணும், கண்ணு வந்து செவப்பா இருக்கக்கூடாது, ஃபேஸ் தெளிவா தெரியணும், பிளர்ரா இருக்கக்கூடாது. இதெல்லாம் கரெக்டா இருந்தாதான் உங்களுடைய அப்ளிகேஷன் சப்மிட் ஆகும். இல்லைன்னா உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து Civil ID ப்ராப்ளம் பத்தி பார்க்கலாம். Civil ID டிலே ஆகுது, இதனால நிறைய பேருக்கு பிரச்சனை வருது. Civil ID ரெனியூ ஆயிருச்சு, ஆனா சிஸ்டம்ல அப்டேட் ஆகல, மெஷின்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய Civil ID ரெனியூ ஆயிருச்சு ஆனா மெஷின்ல வரல அப்படின்னா என்ன பண்ணணும்? இது வந்து உங்களுடைய தவறு இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சர்வர் ப்ராப்ளம், நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கனால சிஸ்டம் வந்து டிலே ஆகலாம். ஒரு சில நேரம் ஒரு வாரம் ஆகுது, ஒரு சில நேரம் வந்து ரெண்டு வாரம் ஆகுது அப்டேட் ஆகுறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து குவைத்ல சமீபத்துல ஆறு பேர் மணி லாண்டரிங்க்கு கைது பண்ணிருக்காங்க. இந்த ஆறு பேர் என்ன பண்ணுனாங்க அப்படின்னா, தங்களோட Civil ஐடியை பயன்படுத்தி மத்தவங்க பணத்தை வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. சிலர் அதிகமான தொகை அனுப்பியிருக்காங்க. இதுல மூணு பேர் பெரிய அளவுல பணம் அனுப்பி மாட்டிக்கிட்டாங்க. அந்த மூணு பேர் மேல ஸ்ட்ரைட்டா மணி லாண்டரிங் கேஸ் பதிவு பண்ணிருக்காங்க. மற்ற மூன்று நபர் வந்து சின்ன தொகை சுமார் ரெண்டாயிரம் கேடி அனுப்புனாலும் அவங்களையும் கைது பண்ணிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், குவைத் கவர்மெண்ட்டுக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் எவ்வளோ சேலரி வாங்குறீங்க, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, எவ்வளவு உங்கள் வீட்டுக்கு அனுப்புறீங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்களுக்கு தெரியும். நீங்கள் சம்பளத்தை விட அதிகமாக உங்கள் வீட்டுக்கு அனுப்புறீங்க அப்படின்னா ரெட் ஃபிளாக் வரும். இன்னொரு பெரிய தவறு பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். என் நண்பருக்கு இகாமா இல்லை, நீ அனுப்பிடு, இல்லைன்னா என் கஃபீல் இகாமா தரல, உன் ஐடியில அனுப்பு அப்படின்னு சொன்னாலும் இது பெரிய ரிஸ்க் தான். நீங்க அனுப்புறீங்க அப்படின்னா உங்க மேலதான் கேஸ் வரும். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எச்சரிக்கையோடு இருங்க. ப்ரோ, என் பணத்தை உங்க Civil ஐடியில அனுப்புங்க அப்படின்னு யாராவது சொன்னா அதை ஒருபோதும் பண்ணாதீங்க. இப்படி பண்றதுனால இது சின்ன விஷயமா தான் தெரியும், ஆனா போலீஸ் வந்தா நீங்க தான் ஜெயிலுக்கு போவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா என்ன பார்த்திருக்கோம்னா பாஸ்போர்ட் நியூ ரூல்ஸ் பத்தி பார்த்திருக்கோம், Civil ID டிலே பத்தி பார்த்திருக்கோம், மணி டிரான்ஸ்ஃபர் அரெஸ்ட் பத்தி பார்த்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா யாருடைய பணத்தையும் உங்களுடைய Civil ID மூலமா அனுப்பாதீங்க. அப்படி அனுப்புனீங்கன்னா நீங்க தான் பிரச்சனையில மாட்டுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.